அரசாங்கம் வந்து எப்படி இவன் இத்தனை மைல் கிலோமீட்டரை கடந்து வெடிகுண்டோட ஒருத்தன் வந்தான், அவன் யாரு, அவனுக்கு துணை செஞ்சது யாரு, எப்படி இவ்வளவையும் கடந்து அவனால் வர முடிஞ்சிச்சு அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு விசாரணையா நடத்தினாங்களான்னா நடத்தவே இல்லை. அதை கண்டுபிடிக்கவே இல்லை. அது யார் முதல்ல கண்டுபிடிக்க வேண்டியது இராணுவ வீரர்களை கொன்றிருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது அது யாருங்கிற விஷயத்தானே முதல்ல விசாரிக்கணும். இன்றைக்கு தேதி வரைக்கும் அந்த வழக்கு கிடப்பில் போடப்பட்டு விட்டது. ராகுல் காந்தியில இருந்து எல்லா எதிர்கட்சிகளும் இதை கேள்வியாக அப்போது கேட்டாங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், அப்போது வந்து RSS உடைய தீவிரவாதியாக இருக்கக்கூடிய சத்யபால் மாலிக் என்பவர் தான் kashmir க்கு கவர்னர். kashmir ல கவர்னராக இருந்தார்.
ஆமா, ஆமா.
அவர் கவர்னராக இருக்கும்போது நடக்கிறது. பிறகு என்ன செய்யறாருன்னா, அவர் இதை சொல்லி அவர் வெளியே வர்றார். கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு அந்த bjp அரசாங்கத்திலிருந்து எதிர்த்து ஒரு அறிக்கை விடுறார். யாரு? kashmir கவர்னராக இருந்தவர். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால், இதுல வந்து சரியான முறையில் விசாரிக்கணும், திட்டமிட்டு செஞ்சிருக்கிறாங்க, யார் என்று வேறு வரைக்கும் கண்டுபிடிக்கணும் என்று நான் modi க்கு சொன்னேன், இதை கிடப்புல போடு என்று எனக்கு அவர் சொன்னாரு.